கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சகரியா இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். சீயோன் குமாரத்தியே, கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஒரு சின்ன காரியத்தை தான் கர்த்தர் சொல்லுகிறார். கெம்பீரித்து பாடு என்று சொல்லக்கூடிய காரியத்தை. தேவன் துதிகளை மத்தியிலே வாசம் செய்கிற தேவன். அது மாத்திரமல்ல, எங்கே இரண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடியிருக்கிறார்களோ நடுவில் இருக்கிறேன் என்று சொல்லி வாக்களித்திருக்கிற தேவன். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே ஜெபம் பண்ணி கர்த்தரை துதித்து பாடினார்கள். அவருடைய வாழ்க்கையிலே தொழுமரத்தில் கட்டப்பட்டிருந்த கட்டுகளெல்லாம் அறுந்து போய்விட்டது. இயேசு கிறிஸ்துவும் பிதாவாகி தேவனை சோத்திரித்து பாடி ஒலிவமலைக்கு சென்று, அதன் பின்பாக அவர் கொல்கதா மலைக்கு சென்று பின்பு அவர் மரணத்தை ஜெயித்தெழுந்தார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். எனவே கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பாடல், துதிப்பது, சோத்திரிப்பது என்பது மிக முக்கியமான காரியம். நாம் கர்த்தரை அப்படியாய் துதிக்கும்போது, அதுவும் கம்பீரமாய் நாம் துதிக்கும்போது, அந்த கம்பீரம் என்று சொல்லக்கூடிய காரியம் எதை சொல்லுகிறது? விசுவாசத்தை காண்பிக்கக்கூடிய காரியமாக இருக்கிறது. நிச்சயமாக எனக்கு ஜெயம் உண்டு என்று சொல்லக்கூடிய காரியத்தில் நாம் கர்த்தரை அப்படிப்பட்ட நிலையில் நாம் துதிக்கும்போது கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே நம் நடுவிலே வாசம் பண்ணி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நெருக்கிலிருந்து விடுவித்து நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே தேவ சமூகத்திலே நாம் கர்த்தரை துதித்து பாடுவோம். அம்மோனியரும் மோவாபியரும் சேயீர்மலை தேசத்தாரும் அன்றைக்கு யோசபாத்துக்கு விரோதமாய் வந்தபோது அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கினார்கள் சொல்லக்கூடிய காரியத்தை தான் பார்க்கிறோம். அவர்கள் எல்லோரும் வெட்டுண்டு விழுந்தார்கள் என்று சொல்லக்கூடிய காரியத்தையும் வேதம் சொல்லுகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில கம்பீரித்து பாடக்கூடிய காரியம் ரொம்ப முக்கியமான காரியம். அந்த கம்பீரித்து பாடக்கூடிய காரியம் என்பது ஒரு வெற்றியினுடைய விசுவாசம். நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மிகவும் சோர்வான நிலைகள் இருக்கலாம். ஆனால் அதில் கம்பீரத்தோடு நாம் கர்த்தரை சோத்திரிப்போம் என்று சொன்னால், துதிப்போம் என்று சொன்னால், பாடுவோம் என்று சொன்னால் நிச்சயம் ஜெயம் நமக்கு உண்டு. எனவே அந்த விசுவாசத்தோடு இந்த காலையில் ஜெயிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்திரிக்கிற கர்த்தாவே, இந்த அருமையான வார்த்தையின்படி கர்த்தாவே கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறான்னு சொல்லப்பட்டிருக்கப்பா. எனவே கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஜீவியத்தில் கம்பீரித்து கர்த்தரை கர்த்தாவே பாடக்கூடிய ஒரு காரியம் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம்.
அது ஒரு விசுவாசத்தின் வெளிப்பாடாக இருக்கிறது. நிச்சயமாய் கர்த்தர் எங்கள் நடுவிலே வாசம் பண்ணி எங்களை விடுவிப்பார் என்று சொல்லக்கூடிய காரியத்துக்கு அது சாட்சியாக இருக்கிறதப்பா. எனவே இந்த காலை வேளையிலே கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் பல விதத்தில் பல காரியங்களிலே சோர்ந்து போன நிலையிலே காணப்படலாம். இந்த சத்திய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கும்போது நிச்சயமாய் என்னை கர்த்தர் விடுவிப்பார் என்று சொல்லி விசுவாசத்தோடு உம்மை கம்பீரமாய் பாடி துதித்து ஸ்தோத்திரித்து ஜெபித்து இன்றைக்கு தங்களுடைய காரியங்களை செய்யும்போது நீர் அவர் நடுவிலே வாசம் பண்ணி நீர் அவர்களுக்கு ஜெயம் கொடுக்கிற காரியத்தை அதனாலே காணும்படியாக நீர் அருள் செய்தருளும் பிதாவே. விசேஷமாய் ஊழியக்காரர்கள் சபையிலே சொல்லும்போது அல்லேலூயா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது மக்கள் அல்லேலூயா அப்படின்னு சொன்னால் இன்னும் சத்தமாக சொல்லுங்க, இன்னும் உயர் உரத்த சத்தத்தில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காரியம் கம்பீரமாய் கர்த்தரை போ நோக்கி சொல்லுங்க, உங்களுக்கு ஜெயம் உண்டு என்று சொல்லக்கூடிய காரியத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கிறதப்பா. ஆனால் அதே போல் இந்த காலை வேளையில் அல்லேலூயா கர்த்தர் என்னோடு பேசியிருக்கிறார், நிச்சயமாக என் நடுவில் அவர் வாசம் பண்ணி எனக்கு ஜெயமுள்ள வாழ்க்கையை கொடுப்பார்னு சொல்லி உம்முடைய பிள்ளைகளும் இந்த நாளில் உம்மை தொழுது சோத்திரித்து கர்த்தாவே உம்முடைய நாமத்தினாலே ஜெயம் பெற்ற பிள்ளைகளாக வாழ அருள் செய்தலும் ஆசீர்வத்திலும் கர்த்தாவே இயேசுவின் நாமத்துக்கு கேட்க நல்ல பிதாவே, ஆமென். இந்த அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் கம்பீரமாய் ஹல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரித்து உங்கள் வாழ்க்கையினுடைய காரியங்களை ஆரம்பியுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில ஜெயமாய் நடத்தி ஆசீர்வதிப்பார். God bless you.